அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகன் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி மட்டும்தான் அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். ஏன் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் முருகப்பெருமான் ரொம்ப சக்தி வாய்ந்தவர், அவரை வழிபாடு செய்யுங்க, அவருடைய சன்னதிக்கு ஒரு முறை சென்று வாருங்கள் அப்படின்னு நம்ம பல பதிவுல சொல்லுவோம். ஆமாங்க, பல லட்சம் பக்தர்கள் வந்து இன்று வரை முருகப்பெருமானை போய் வழிபாடு செய்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா பல அற்புதங்கள் நிறைந்ததுதான் நம்ம திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலம். நம்பிக்கையோட அங்க போய் வழிபாடு செய்யுங்க. நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்லியிருப்போம், நீங்க பார்த்துருந்தீங்கன்னா. ஏன்னா ஆறுபடை வீடுகள்லயே பார்த்தீங்கன்னா தனி சிறப்பு நம்மளுடைய திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலத்துல. ஏன்னா அங்க போய் பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறுல நீராடிட்டு, அதுக்கப்புறம் கடல்ல நீராடிட்டு, தூண்டுகை விநாயகரை வழிபாடு செய்துட்டு, முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு, அப்புறம் அங்க மூவர் ஜீவ சமாதி இருக்கு, அங்கேயும் நீங்க வழிபாடு செய்துட்டு வரலாம். ஏன்னா ரொம்ப பிரமிக்க வைக்கும் ஆச்சரியங்களும் அற்புதமும் நிறைந்ததுதான் நம்ம திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலம். இப்ப நீங்க நினைக்கலாம், எல் நம்ம என்ன நினைச்சா திருச்செந்தூர் போகலாம், நினைச்சா இந்த கோயில் போகலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அவ்வளவு சுலபமா திருச்செந்தூர் மண்ணை யாருனாலையும் மிதிக்கவே முடியாதுங்க. உண்மையை சொல்லணும்னா திருச்செந்தூர் மண்ணை மிதித்து முருகப்பெருமான வழிபாடு செய்யணும்னா அவருடைய அனுமதி இருந்தால் மட்டுமே தான் நம்ம திருச்செந்தூர் முருகருடைய மண்ணை மிதித்து அவரையே வழிபாடு செய்து அவரையே நம்ம வந்து சொல்ற சரணாகதி அடையிற வாய்ப்பையே அந்த முருகப்பெருமான் நம்மளுக்கு கொடுத்தால் மட்டுமே தான் நம்மளால அவரை பத்தியே பேச முடியும். நீங்க நினைக்கலாம் நம்ம மூட நம்பிக்கைக்காக பேசுறோம், நம்ம வந்து முருகரை பத்தி இந்த வழிபாடு செய்யுங்க அந்த வழிபாடு செய்யுங்கன்னு நம்மளா கற்பனையில சொல்றோம். அப்படியெல்லாம் நீங்க வந்து மற்ற தெய்வங்களை போல நம்ம அவ்வளவு சுலபமா முருகப்பெருமானும் அதுவும் திருச்செந்தூர் முருகரை வந்து அவ்வளவு சுலபமா நம்ம வழியில வந்து இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடவே முடியாதுங்க. அவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே தான் திருச்செந்தூர் முருகனை பத்தி வாயினால யாருனாலையுமே பேச முடியும். அவ்வளவு சுலபமா முருகரை வந்து இப்ப நீங்களும் நானும் சொல்லி பேசிட்டு அவரையே தொடர்ந்து யாருனாலையும் வழிபாடு செய்ய முடியாது. அந்த திருச்செந்தூர் முருகருடைய அருள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம பேசுறதா இருந்தாலும் அவரை தொடர்ச்சியா நம்ம வழிபாடு செய்யறதும் அவருடைய மண்ணை மிதிக்கிறதும் அவரை சரணாகதி நம்ம அடையிறதுமே அவரோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே தான் முடியும். ஏன்னா இந்த வீடியோவை பார்க்கிற திருச்செந்தூர் முருகருடைய பக்தருக்கும் முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கும் கட்டாயம் இந்த விஷயம் நூறு சதவீதம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா முருகப்பெருமான் அதுவும் திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யறவங்கள்ட்ட நீங்க கேட்டு அவங்கள்ட்ட தெரிஞ்சிருக்கலாம். இன்று வரை பாத்தீங்கன்னா தினமும் முருகப்பெருமானை போய் திருச்செந்தூர்ல வழிபாடு செய்யறாங்க. ஆனா பல வருஷமா போகணும் போகணும்னு திருச்செந்தூர் முருகனை போய் நம்ம அந்த கால் மண்ணை மிதிக்கணும், அந்த திருமுகத்தை திருச்செந்தூர் முருகருடைய திருமுகத்தை பார்க்கணும் அப்படின்னு பல பக்தர்கள் இருக்காங்க. ஆனா பார்க்கவே முடியாது. ஏன்னா இப்ப நீங்க இந்த வீடியோ தொகுப்பை பார்த்துட்டு என்ன இப்படி சொல்றாங்களே, நான் நாளைக்கே கிளம்பி திருச்செந்தூர் போறேன் அப்படின்னு நீங்க முடிவு எடுத்தாலும் அந்த முடிவை எடுக்க வைத்ததே அந்த திருச்செந்தூர் முருகர் தான். அவ்வளவு சுலபமா யாருனாலையும் திருச்செந்தூர் மண்ணை மிதித்து அவருடைய வழிபாடுகளை செய்துட்டு வரவே முடியாது. அதனால நீங்க இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு நீங்க போகணும் அப்படின்ற நினப்பு வந்து நீங்க அங்க போனாலுமே அந்த முருகப்பெருமான் உங்களை அழைக்கிறார் அப்படின்றதுதான் அர்த்தம். நீங்க வேணா பல பேர்கிட்ட கேட்டு பாருங்க. திருச்செந்தூர் முருகரை நான் வழிபாடு செய்ய நானும் கிளம்புறேங்க, அஞ்சு ஆறு வருஷமா கிளம்புறேன், பத்து வருஷமா கிளம்புறேன், எனக்கு வந்து குழந்தையும் பிறந்துட்டு அதுவும் பெரிய பசங்களாயிட்டாங்க, ஆனா அவரை போய் என்னால தரிசனம் பண்ணவே முடியல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குடுப்பனை இருந்தால் மட்டுமே தான் அங்க போய் வழிபாடு செய்ய முடியும். இப்ப நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வசதியானவர்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், இந்த மாதிரி உள்ளவங்க போய் அங்க வழிபாடு செய்ய முடியாது. நம்மள மாதிரி உள்ள மக்கள்கள் பல லட்சம் பேர் போய் அங்க வழிபாடு செய்துகிட்டு இருப்பாங்க. அதை நீங்க போனாலே அங்க உணரலாம். அப்ப இவங்களுக்கே இவ்வளவு சௌபாக்கியங்களையும் இவ்வளவு அருளையும் திருச்செந்தூர் முருகர் புரிந்திருக்காரு, நம்ம இவ்வளவு நாள் வழிபாடு பண்ணாம விட்டுட்டோமே அப்படின்றதுதான் நீங்க யோசிப்பீங்க. நம்ம பல பதிவுகள் மந்திரங்களும் எப்படி வழிபாடு செய்யணும் உங்க வீட்டிலேயே சுலபமான முறையில அப்படின்றதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல்ல வந்து நம்ம சொல்லியிருப்போம். இது பல பக்தர்கள் திருச்செந்தூர் முருகரை நினைத்து அவங்க வீட்டுல ரொம்ப சுலபமா செய்த வழிபாடு. அதை நம்ம ரொம்ப தெளிவா ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அந்த வீடியோ தொகுப்பை நீங்க பாருங்க. அந்த வழிபாடுகளை நீங்க உங்க வீட்டிலேயே ரொம்ப எளிமையா செய்யுங்க. ஏன்னா நம்ம திருச்செந்தூர் முருகரை வந்து தனி சிறப்பு தனி சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆமாங்க, அந்த ஆறுமுகனை நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏறுமுகத்தை தான் அந்த ஆறுமுகம் கொடுப்பாரு. ஆறுபடை வீடுகளே இல்லாத தனி சிறப்பு நம்ம முருகருக்கு இருக்கு. நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அறுபடை வீடுகளே நம்ம முருகப்பெருமான மலை மீது ஏறி போய் வழிபாடு செய்துட்டு வருவோம். ஆனா திருச்செந்தூர் முருகரை நம்ம கீழே இறங்கி இறங்கி போய் வழிபாடு செய்துட்டு மேலே ஏறி ஏறி வருவோம். அது பல பக்தர்களுக்கு தெரியாது. நீங்க அங்க போய் வழிபாடு செய்யல, நீங்க நடந்து போய் வழிபாடு செய்துட்டு போவீங்க இல்லையா, அப்பயே நீங்க உணரலாம். இதுவே நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றம். அதுவும் நம்ம முருகப்பெருமான நம்ம நம்பிக்கையோட அவரை இறுக பற்றி மட்டும் சரணாகதி அடைஞ்சிங்கன்னா அவர் மாதிரி நம்மளுக்கு இந்த கருணை கடவுள் தெய்வம் மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த கடவுளே இல்லை அப்படின்றதான் நம்ம வந்து முடிவுக்கே வந்து அவரையே சரணாகதி அடைவோம். நம்பிக்கையோட நீங்க உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரணும், எனக்கு தடைகளா வந்துகிட்டு இருக்கு, எனக்கு விடிவு காலமே வராதா, நான் என் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கே போக முடியாதா, நான் என்ன செய்யலாம், என் வாழ்க்கையில வந்து நான் இருக்கலாமா வேணாமான்ற முடிவுல இருக்கேன் அப்படின்னீங்கன்னா நீங்க திருச்செந்தூர் போயிட்டு நாழிக்கிணறுல நீராடிட்டு கடல்ல நீராடிட்டு தூண்டுகை விநாயகருக்கு போய் ஒரு செதற்காய் அடிங்க. ஏன்னா அங்க உங்க தலையை சுத்தி ஒரு செதற்காய் விட்டுட்டு மூவர் ஜீவ சமாதியில போய் நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏன்னா மூவர் ஜீவ சமாதி பாத்தீங்கன்னா காலையில சீக்கிரம் திறக்க மாட்டாங்க, லேட்டா தான் திறப்பாங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு பாத்தீங்கன்னா காலையிலேயே வந்து பூஜையெல்லாம் நடந்துட்டு நம்ம மூன்றரை மணி நாலரை மணிக்கே போய் முருகப்பெருமான தரிசனம் செஞ்சிடலாம். அதனால ஆனா தூண்டுகை விநாயகர் சன்னதி எப்போதுமே திறந்துதான் இருக்கும். காலையில நீங்க மூன்றரை மணி நாலு மணிக்கெல்லாம் அங்க திறந்துருவாங்க. அதனால தூண்டுகை விநாயகரை வழிபாடு செய்துட்டு ஒரு செதற்காயை விட்டுட்டு முருகப்பெருமான நேரா போய் நீங்க அங்க வரிசையில இருந்து வழிபாடு செய்துட்டு அதற்கப்புறம் வந்து ஜீவசமாதி திறந்திருப்பாங்க, மூவர் ஜீவசமாதி. நீங்க அங்க போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அவரை வழிபாடு பண்ணிட்டு வந்தோடனே எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுன்னு நீங்களே உணரலாம். நம்பிக்கையோட முருகப்பெருமானை போய் கலியுக நாயகன் கருணை கடவுள் கந்தனை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க, பெரிய மாற்றம் வரும்.
இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.